காரை விட்டு இறங்குனாரா? அங்கே ஒருத்தர் பின்னாடியே போகிறாரு. ஏங்க நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோங்க, நீங்கள் இந்த தொகுதியோட எம்பி, காரில் போய் என்ன பண்ண போகிறீங்க, இறங்குங்க, கீழே இறங்குன்றார். நான் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் அதுக்கப்புறமா அதை இறங்கிருக்கணும்ல. வெறுமனே வந்து ஒரு Photoshoot, அதுவும் வந்து சம்பவம் நடந்து மீட்பு பணிகள் எல்லாம் பெருமளவில் முடிந்ததற்கு பிறகு முன்னாடி சொல்கிறாரு, அவர் ட்விட்டரில் போடுறாரு, இந்த மாதிரி எனக்கு சீதோஷ்ண நிலை சரியில்லை, அதெல்லாம் நான் போகல. ஏங்க ஒரு இயற்கை பேரிடர் நடந்த இடத்துல சீதோஷ்ண நிலை சூப்பராக வர சார், எதனா தாய்லாந்தா, இது தாய்லாந்து டூராக போகிறீங்க? ஆர்எஸ்எஸ்னுடைய மீட்பு பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவத்திற்கு அடுத்தது, இந்திய இராணுவத்திற்கு அடுத்தது அந்த வயநாடு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அமைப்பு உதவி செய்திருக்கிறது என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ். இன்றைக்கி வந்து மேக் இன் இந்தியாவோட ஹெலிகாப்டர் அங்கே உள்ளே பூந்து அது ஹீரோ மாதிரி செயல்பட்டுருக்கு. அது யார் கண்டுபிடிச்சது? இன்றைக்கி வந்து இந்த நாட்டில் இராணுவ பொருள் உற்பத்தி, தளவாடங்கள் உற்பத்தி எல்லாமே இந்த தேசத்தில் சொந்தமாக தயாரிக்கப்படுன்றதை 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை யார் நம்பியிருப்பாங்க? முழுமையாக இராணுவ உற்பத்தியில் இறக்குமதியை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த நாடு இன்றைக்கு தன்னுடைய சொந்த ஹெலிகாப்டர் வச்சு அங்கே போய் மீட்பு பணியை கவனிச்சிட்டு இருக்கு. இயற்கை பேரிடரில் ஒரு மத்திய அரசாங்கம் இதை விட சிறப்பாக செயல்பட முடியாது என்கிற விதத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுதும் கூட அதில் என்ன தப்பு சொல்லலாம் அப்படின்னு பார்க்குற நீங்கள் ராகுல் போய் ட்ராமா பண்ணதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? சொந்த அந்த அந்த தொகுதியுடைய எம்பி, அதை விட உங்களுக்கு என்ன வேலை? அவர் இந்தியாவுக்கே பிரதமர், நீ அந்த ஒரு தொகுதி தானே எம்பி, அது கூட போக மாட்டியா நீ? நிலச்சரிவு இருப்பதற்கான அபாயம் அந்த பகுதியில் இருக்கிறது அப்படிங்கிற எச்சரிப்பு ஏற்கனவே இருந்தது. சரி, ஆரஞ்சு அலர்ட்டு வந்ததுங்க, 20ன்னு சொன்னாங்க, 40 வந்துச்சுங்க. 20க்கு நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு பாஜக மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நிறைய கேள்விகள், அரசியல் தொடர்பான கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு
சார். இப்போ வயநாட்டில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலச்சரிவு விஷயம் வந்து ஒட்டுமொத்த இந்தியா, குறிப்பாக நம்மளுடைய தென்னிந்தியா வந்து பெரிய லெவலுக்கு வந்து அதிர்ச்சியையும் ஒரு கவலையும் உண்டாக்கியிருக்கு. நீங்கள் விஷயங்கள்லாம் பார்த்தீங்களா?
பார்த்துட்ருக்கேன்.
அது உங்களுடைய அதை பற்றின கருத்து.
இந்திய இராணுவத்தினுடைய மிக சீரிய செயல்பாட்டில் அங்கே இருக்கிற மக்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மத்திய அமைச்சர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று தொடர்ச்சியாக விஷயங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
அமைச்சர் யார் சார்?
குரியன் அவர்கள்.
Okay okay.
அதே போல் மிகவும் சிறப்பான இப்போ தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் நடந்த புயலாக இருக்கட்டும், அங்கே வந்து உடனடியாக மத்திய இராணுவம் உள்ளே இறக்கப்பட்டு ஹெலிகாப்டர்கள், போர்க்கப்பல்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டு எப்படி துரிதமாக மீட்பு பணிகள் நடந்ததோ அதை போன்று அந்த இடத்துல ஒரு மிக துரிதமான ஒரு மீட்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சமூக வலைதளத்தில் இல்லை தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, அந்த உள்ளே வந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து அந்த முழுமையாக துண்டிக்கப்பட்டு விட்டது. 48 மணி நேரத்திற்குள்ளாக இராணுவம் வந்து ஒரு பாலத்தை அமைத்து அதில் வந்து இன்றைக்கு வாகன போக்குவரத்து நடந்து அங்கே மீட்பு பணிகள் நடந்து வருகிறது. ஆனால் இதில் ரொம்ப ஒரு துயரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அற்ப அரசியல். மக்களை மீட்பதற்காக போடப்பட்ட பாலத்தில் போய் இப்போ ராகுல் வந்து Photoshoot எடுத்துகிட்டு இருக்காரு.
Photoshoot?
Photoshoot தான், வேறு என்ன பண்ணார்? கால் தரையில் பட்டுதா?
இல்லை, அவர் சொன்னது வந்து
சேத்துல கால் பட்டுதா? காரை விட்டு இறங்குனாரா? அங்கே ஒருத்தர் பின்னாடியே போகிறாரு. ஏங்க நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோங்க, நீங்கள் இந்த தொகுதியோட எம்பி, காரில் போய் என்ன பண்ண போகிறீங்க, இறங்குங்க, கீழே இறங்குன்றார். நான் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் அதுக்கப்புறமா அதை இறங்கிருக்கணும்ல. வெறுமனே வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அதுவும் வந்து சம்பவம் நடந்து மீட்பு பணிகள் எல்லாம் பெருமளவில் முடிந்ததற்கு பிறகு முன்னாடி சொல்கிறாரு, அவர் ட்விட்டரில் போடுறாரு, இந்த மாதிரி எனக்கு இப்போ சீதோஷ்ண நிலை சரியில்லை, அதெல்லாம் நான் போகல. ஏங்க ஒரு இயற்கை பேரிடர் நடந்த இடத்துல சீதோஷ்ண நிலை சூப்பராக வாசம் இருக்கும், எதனா தாய்லாந்தா, இது தாய்லாந்து டூராக போகிறீங்க பாருங்கள். எப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் எல்லாம் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள்.
தமிழக பாஜக இது சம்பந்தமா நிதி கொடுக்கறது அந்த மாதிரி ஏதாவது பிளான்ஸ் இருக்கா?
அதாவதுங்க, நிதி கொடுக்கலாம், அந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் அடுத்த விஷயம். இதில் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சியாக கொடுக்குற நிதி என்பது ஒரு சின்ன ஒரு உதவியாகத்தான் இருக்க முடியும். மற்றபடி வந்து நாம் வந்து பல பேரிடர் சமயங்களை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வந்து அரிசி பருப்பு, இப்போ தமிழகத்தில் வந்து சென்னையும் தென் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்ட போது பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அரிசி பருப்பு மற்ற நிவாரணப் பொருட்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்தோம். இது எல்லாத்தையும் தாண்டி அரசாங்கத்தினுடைய உதவி என்பது தான் இப்போ அங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. முக்கியமாக மீட்பு பணிகள் அது வந்து நல்ல விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி நீங்கள் சொல்கிற விஷயங்கள் இனிமேல் முடிவு செய்யப்படும். இங்கேருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பலாமா, இல்லை அங்கே தேவை இருக்கா, இல்லை அங்கே இருக்கிற பாஜக உதவி செய்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஆர்எஸ்எஸ் களத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய மீட்பு பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவத்திற்கு அடுத்தது, இந்திய இராணுவத்திற்கு அடுத்தது அந்த வயநாடு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அமைப்பு உதவி செய்திருக்கிறது என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ்.
இப்போ நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஆறுதல் வந்து தேவைப்படுது. இப்போ மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ அங்கே போனால் அங்கே மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஆறுதலாக இருக்கும்ல, ஏன் இன்னும் போகாமல் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கு.
இது வந்து கேள்வி வந்து உருவாகலை, உருவாக்கப்படுகிற ஒரு கேள்வி. அதாவதுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு குடும்பத்திற்கு எது ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து மீட்கிற ஒரு இராணுவ வீரனுடைய கரங்கள் தான் ஆறுதலாக இருக்கும். இதுதான் நிதர்சனம்.
போய் பார்க்கணுங்கிறது ஒரு கடமை தானே.
கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க, பார்க்காம இருக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எங்களுடைய அமைச்சர் அங்கே இருக்கார், எங்களுடைய இராணுவம் அங்கே இருக்கிறது, உடனடியாக வந்து மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரதமர் நேரடியாக விஷயங்களை கவனித்து கொண்டிருக்கிறார், உள்துறை அமைச்சர் விஷயங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒருவேளை நாளைக்கு பிரதமர் போவார், போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? பிரதமர் அங்கே போனார், ஒரு 2 நாள் அங்கே தங்கியிருந்தால் பரவாயில்லன்னு. ஒருவேளை 2 நாள் தங்கினாருன்னு வைங்களேன், 2 நாள் தங்கினாரு பத்தாது, இப்படி தாங்க பேசுவீங்கன்ற.
இல்ல, இப்போதைக்கு போகல.
It's not make sense. அங்கே உதவிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதா? ஆமாம், உதவிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இராணுவம் துரிதகதியில் மீட்பு பணிகள், தேசிய பேரிடர் மீட்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதானங்க இப்போ அங்கே தேவை, அதுதான் அங்கே தேவை. நீங்கள் வந்து இப்போ நல்லா பாருங்கள், ஒரு பிரதமர் அங்கே போகிறாரு அப்படின்னு சொன்னால், ப்ராக்டிக்கல் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் நான் பேசுகிறேன். பிரதமர் அங்கே போகிறாரு அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற செக்யூரிட்டியிலேருந்து எல்லா விஷயங்களும் அலாட் பண்ணி ஆகப்படணும். அது ப்ரோட்டோக்கால், இது புரியுதுங்களா? இந்த டைமில் அந்த மேன் பவரை இதுக்கு யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. It's not advisable. அங்கே அதை அந்த அந்த பேரிடர் நிவாரணங்களை, பேரிடர் மீட்பு பணிகளை கவனித்து கொண்டிருக்கிற அந்த இராணுவ அதிகாரி பிரதமரது வரவேற்பு அப்படிங்கிறத இப்போ அட்வைஸ் பண்ண மாட்டார். சார், நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுடைய மேன் பவர் கொஞ்சம் பேர் அங்கே வர வேண்டியிருக்கும், இங்கே எங்களுக்கு மேன் பவர் போதுமான அளவு தேவைப்படும். ஸோ இன்னும் 2-3 நாள் கழித்து பிரதமர் வந்து பார்வையிட்டால் கூட அந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு தான் அங்கே ஃபீல்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க. கொஞ்சமாவது ப்ராக்டிக்கலாக பேசணும். இது தொடர்ச்சி இதே கேள்வியை கேட்டு உள்ள இராணுவம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது? இன்றைக்கி வந்து மேக் இன் இந்தியாவோட ஹெலிகாப்டர் அங்கே உள்ளே பூந்து அது ஹீரோ மாதிரி செயல்பட்டுருக்குது. அது யார் கண்டுபிடிச்சது? இன்றைக்கி வந்து இந்த நாட்டில் இராணுவ பொருள் உற்பத்தி, தளவாடங்கள் உற்பத்தி எல்லாமே இந்த தேசத்தில் சொந்தமாக தயாரிக்கப்படுன்றதை 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை யார் நம்பியிருப்பாங்க? முழுமையாக இராணுவ உற்பத்தியில் இறக்குமதியை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த நாடு இன்றைக்கு தன்னுடைய சொந்த ஹெலிகாப்டர் வச்சு அங்கே போய் மீட்பு பணியை கவனிச்சிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், மீட்பு பணியில் கூட, இயற்கை பேரிடரில் கூட, இயற்கை பேரிடரில் ஒரு மத்திய அரசாங்கம் இதை விட சிறப்பாக செயல்பட முடியாது என்கிற விதத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுதும் கூட அதில் என்ன தப்பு சொல்லலாம் அப்படின்னு பார்க்குற நீங்கள் ராகுல் போய் ட்ராமா பண்ணதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? சொந்த அந்த அந்த தொகுதியுடைய எம்பி, அதை விட உங்களுக்கு என்ன வேலை? அவர் இந்தியாவுக்கே பிரதமர், நீ அந்த ஒரு தொகுதி தானே எம்பி, அது கூட போக மாட்டியா நீ? அன்னைக்கு அங்கே வயநாட்டில் எல்லாம் செத்துட்டு இருக்காங்க, இவங்க வந்து பாராளுமன்றத்தில் ட்ராமா பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இதுவா ஒரு எம்பியோட வேலை? அதை கேளுங்க சார். எங்கே தப்பு நடக்குதோ அங்கே கேளுங்க. எங்கள் சைடு தப்பு நடந்தால் கேளுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. தப்பே நடக்காமல் எப்போ பாரு உங்கள் கற்பனைக்கே பதில் சொல்லி பதில் சொல்லி எங்களுக்கு வந்து 10 வருஷமாக டயர்டாகி போச்சு. ப்ராக்டிக்கலாக ஏதாவது உங்களுக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தில் உங்களுக்கு கேள்வி இருக்குது அப்படின்னா கேளுங்க. இது வந்து தொடர்ந்து இதே மாதிரி குற்றம் சொல்லுகிற நோக்கத்திலேயே கேட்டுக்கிட்டு இருந்தால் தவறாக போயிடும். அங்கே என்ன நடவடிக்கை நடந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது? மத்திய அரசாங்கம் உடனடியாக பேரிடர் நிவாரண நிதியை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே பேரிடர் நிவாரண நிதி மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதி அங்கே வந்து பெண்டிங்கில் இருக்குது. உள்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசுகிறார்.
பிரதமர் விஷயங்களை கவனித்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் அவர் கவனித்து கொண்டிருக்கிறார். இதுதான் இப்பொழுது அங்கே தேவை. ஏற்கனவே மத்திய அரசு அலர்ட் கொடுத்துருக்குது, நிலச்சரிவு ஏற்படுகிற அபாயம் இருக்கிறது, பெருமழை இருப்பதற்கான அபாயம் இருக்கிறது என்கிற அலர்ட்டை மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு.
அதை பினராயி விஜயன் மறுத்திருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், டெக்னிக்கலாக இந்த தேதியில் இந்த அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னதுக்கப்புறம் மறுக்கிறதுனா எப்படி மறுக்க முடியும்? எனக்கு புரியல.
இல்லை, இப்போ பினராயி விஜயன் அவர்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அலாட் வந்து ஆரஞ்சு அலாட் தான் வந்து கொடுத்திருந்தாங்க.
அவங்க
இவ்வளவு பெரிய நிலச்சரிவை நாங்களே எதிர்பார்க்கல.
சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. 20ன்னு சொன்னாங்க, 40 வந்துச்சு அப்படின்றது. நான் சொல்கிறது நிலச்சரிவு வரும் என்கிற எச்சரிக்கை ஏற்கனவே இருந்ததா இல்லையா? நிலச்சரிவு இருப்பதற்கான அபாயம் அந்த பகுதியில் இருக்கிறது அப்படிங்கிற எச்சரிப்பு ஏற்கனவே இருந்தது. சரி, ஆரஞ்சு அலர்ட்டு வந்ததுங்க, 20ன்னு சொன்னாங்க, 40 வந்துச்சுங்க. 20க்கு நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன? எத்தனை தற்காலிக குடில்கள் அமைக்கப்பட்டது? எத்தனை பேர் இடம்பெயர வைக்கப்பட்டாங்க? எத்தனை காவலர்களோ அல்லது மாநில பேரிடர் மீட்பு குழுவோ அங்கே நடவடிக்கையில் ஈடுபட்டது?
அப்போ பினராயி விஜயன் இந்த விஷயத்துல வந்து
ஸ்டாலின் மாதிரி தான் இங்கே நீங்கள் வந்து வேளச்சேரியில் எந்த போட்டு போச்சு? போன வருஷம் மழை வெள்ளம் வந்தது இல்லை, வேளச்சேரிக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது உதவி போச்சா? இல்லை தாம்பரம் முடிச்சூரில் நம்ம ஒரு பார்த்தோமே, ஒரு வெள்ளைக்காடாக இருக்கும், ஒரு கூரை வீட்டில் ஒரு பையன் மாட்டிப்பான், எங்கள் அப்பா எங்களை விட்டு போட்டாருன்னு கதறுவான். அதை மீட்டது யார்? மத்திய பேரிடர் மீட்பு குழு தானே. அவள் மாநிலத்திலேருந்து எங்கே போச்சு? காவலர்கள் எங்கே போனாங்க? மாநகராட்சி என்ன பண்ணிட்டு இருந்தது? குறைந்தபட்சம் மீனவ சகோதரர்களிடமிருந்து ஃபைபர் போட்டை வாடகைக்கு எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் கூட மீட்கலையே மக்களை. இப்போ ஓலா ஊபர் மாதிரி ப்ரைவேட் போட்டு தான் போயிட்டு இருந்தது. காசு கொடுத்து தான் மக்கள் வெளில வந்தாங்க. இந்த அரசு யாரையும் வந்து இலவசமாக மாநில அரசு கொண்டு வரல, அதே தான் அங்கேயும் பண்ணுறாங்க.
ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, பீகாருக்கு இவ்வளவு அளவுக்கு வந்து நீங்க நிதி கொடுத்துருக்கீங்களே, இந்த அளவுக்கு நிதி கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னப்போ, அங்க வந்து இவ்வளவு வந்து வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு, அதுக்காக தான் நாங்க வந்து இவ்வளவு நிதியெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கேரளாவிலையும் தான் வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்லாம் வந்துகிட்டு இருக்கு. 2018 மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேரிடர்கள்லாம் சந்திக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்க வந்து என்ன நிதி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நாள் இங்க வந்து நிலச்சரிவு வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக தான் அமித்ஷா அவர்கள் இந்த அளவுக்கு வந்து நாங்க எச்சரிக்கை கொடுத்தோம் பேரிடர் காலத்துல வந்து அந்த மாநிலம் வந்து
நான் என்ன சொல்கிறேன், சிபிஐ கட்சிக்காரங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. உங்களுக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இருக்குல்ல, உங்களுடைய சொந்த அறிவு இருக்குல்ல, அதில் நீங்கள் இதை டச் பண்ணி பாருங்கள், எவ்வளவு அறிவுக்கு ஒவ்வாத வாதம்ன்றது தெரியும். நீங்கள் பார்லிமெண்ட்டில் கேரளாவில் வந்து இது வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னாங்களா, அடுத்த நாள் வந்துருச்சான்.
கேட்ட கேள்வி என்னப்பா, நீங்கள் வந்து அலர்ட்டு மத்திய அரசாங்கத்திடமிருந்து வந்திருக்கிறதா இல்லையா? டேட்டாவோட காட்டுறாங்க. பினராயி விஜயன் கூட மறுக்கலை, சார் ரெட் இல்லை சார் ஆரஞ்சுன்னு தான் அவரால் சொல்ல முடியுது. இல்லை சார் வரவே இல்லை, கம்யூனிகேஷன் வரவே இல்லை, டேட்டா அதை ரெக்கார்டு யாராலையும் மறுக்க முடியாது. இதுக்கு ஒரு பேக் அதை விட்ருக்காங்க, அதை வேற எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கேட்குறீங்களே, என்ன லாஜிக் இருக்குது இதில்? ஏங்க பீகாருக்கு கொடுத்த வைத்தறிச்சலை நீங்கள் கேட்குறீங்க, அதுக்கு ஒரு டிஸ்கஷன் நடக்குது, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? It's not make sense at all. நான் என்ன சொல்கிறேன், அலர்ட்டு போச்சா இல்லையா? ஆமாம் போச்சு. ஃபண்டு வந்திருக்கா இல்லையா? ஆமாம் வந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பேரிடர் நடக்கும் பொழுது மத்திய அரசாங்கம் பேரிடர் நிதியை விடுவிக்கும் பொழுது, மத்திய அரசாங்கம் இராணுவத்தை இறக்கி அங்கே இருக்கிற மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கும் பொழுது, மாநில அரசாக நீங்கள் உங்கள் பணியை செய்யுங்கள். ஏன்னா எந்த பேரிடர் சமயத்திலும் மத்திய அரசாங்கம் அரசியல் பண்ணல. கேடுகட்ட கேவலமான மட்டமான அரசியலை மாநில அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பழக்கத்தை விடுங்க. இந்த பழக்கத்தை விடணும் அப்படின்னு சொன்னால் ஊடகங்கள் இதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நீங்களும் தான் அந்த பக்கம் சேர்ந்து உருண்டுட்டு இருந்தால் அப்புறம் எப்படி நடக்கும்? யோசிச்சு பாருங்க. தமிழகத்தில் இப்படியே ஓப்பனாக சொல்கிறேன், தமிழகமும் கேரளாவும் பெரிய அளவில் பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்க. ஒரு எம்பி இங்கே ஒரு எம்பி கூட இல்லை. சரியா?
ஓகே,
சரியா? அங்கே வந்து அரசியல் பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அங்கே அந்த நேரத்தில் கட்சியை வளர்க்கணும் இல்லை மக்கள்கிட்ட ஓட்டுவாங்க அப்படிலாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. காப்பாற்றணும் மக்களை. உடனடியாக என்ன அனிச்சா அந்த மக்களை காப்பாற்ற முடியும்? உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வச்சுருக்காங்களே, அந்த நன்றி விசுவாசம் மக்கள் மேலே கொஞ்சமாவது இருக்கா உங்களுக்கு?
யார் கேட்குறீங்க?
மாநில அரசாங்கம்ல இங்கே ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தையும் அங்கே ஆளுகிற கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தையும் கேட்குறேன். அப்போ வந்து கேவலமாக அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. மக்களை எப்போ காப்பாற்றுவீங்க? இங்கே செத்துட்டு இருந்தவனுக்கு ஒரு ஃபைபர் போர்டு அனுப்பாமல் உட்காந்து அறிக்கை விட்டுட்டு இருந்த ஸ்டாலினும் இப்பொழுது அரசியல் செய்து கொண்டிருக்கிற கம்யூனிஸ்டும் தான் இதற்கான முன்னுதாரணங்கள். எப்போ திருந்துவாங்க? இப்போ திருந்த வேண்டியவங்களை கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறது உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், அதுவும் குறிப்பாக உங்களை போன்ற இளம் பத்திரிகையாளர். நீங்கள் ஏங்க, மத்திய அரசாங்கம் அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க மாநில அரசாங்கமா? ஒரு பேரிடர் என்று வரும்பொழுது அதில் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கும் இருக்கிறது, மாநில அரசுக்கும் இருக்கிறது. நான் கட்டுகிற வரியில 50 காசு அங்கே போச்சுன்னா 50 காசு இங்கே போகுது. அவங்க இவ்வளோ உதவி பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்களே என்ன பண்ணீங்க? உங்களுக்கு வயநாடு மக்கள் ஓட்டு போட்டு ராகுல் எம்பி ஆக்குனாங்களே என்ன பண்ணிட்டு இருக்காரு? கொஞ்சமாவது ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேளுங்க. இதில் வந்து அரசியல் பண்ணுங்கிற எண்ணமே எங்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒவ்வொரு முறையும் மத்திய அரசாங்கம் ஓடி வந்து மக்களை காப்பாற்றும் போதெல்லாம், உதவி செய்யும் போதெல்லாம் உங்களுடைய கேவலமான கீழ்த்தரமான அற்பத்தனமான அரசியல் எடுத்துட்டு வரீங்க. தோட நிப்பாட்டிக்கோங்கன்ற நான். ஏன்னா மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். இந்த இப்போ போய் கேட்டாங்கல்ல ராகுலை நிப்பாட்டி, வண்டியில் என்னங்க இறங்கி இறங்கி காலை கீழே வையான்னாங்கல்ல.
இறங்கி வந்ததெல்லாம் பார்த்தோமே சார்.
என்னங்க நான் இந்த பாருங்க, நல்லா பிரிட்ஜு போட்டு கவர்மெண்ட்டு பக்காவாக ஸ்ட்ராங்காக மீட்பு பணிக்காக பிரிட்ஜு போட்டு அந்த பிரிட்ஜில் போய் இறங்கி நின்று சேத்துல கால் படாமல் அந்த பக்கம் ஃபோட்டோகிராஃபர்ஸ்ட்டை ஃபோட்டோ காட்டி, இந்த இதை நாங்கள் சொல்லலை. இறங்குறதுனா சேத்துல உள்ளே விட்டு இறங்கி மக்கள் என்னன்னு பார்க்குறது.
அப்படி பண்ணாரா? அப்படி பண்ணலன்னு தானே அங்கே இருக்கிற மக்கள் வந்து விரட்டிட்டு போயோ வண்டி விட்டு இறங்கியான்னு கேட்டாங்க. அப்புறம் என்ன
சார், இன்னொரு விஷயம், கேரளா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு காசை வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து மத்திய அரசு சொல்லியிருக்கிறதா ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ அதை பற்றின உங்களுடைய பதில்?
காமனாக ஒரே விஷயந்தான், பேரிடர் மீட்பு பணிகளுக்கான பணம், இதுதான் ஃபண்டு, அவ்வளோதான். அந்த ஃபண்டு ஏற்கனவே எனக்கு நம்பர்ஸ் கரெக்டாக ஞாபகம் இல்லை, 700 கோடியே சம்திங் வந்து கேரளா அரசாங்கத்தினுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது, மத்திய அரசாங்கம் கொடுத்த அக்கௌண்ட்டு. இப்போ ஒரு 1000 சொச்சம் கோடி வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நம்பர்ஸில் ஏதாவது மாறுபாடு இருக்கலாம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இது சம்மந்தமாக ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் அறிக்கை வந்திருக்கு. ஆமாம், பேரிடர் மீட்பு குழுவில் எவ்வளோ பணம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி. இந்த பணிகள் அத்தனையும் உடனடியாக பயன்படுத்தப்படலாம். மருத்துவ செலவிற்கோ, இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவுக்கோ, இல்லை வந்து இந்த மின் பாதைகள் சீரமைப்பதற்கோ, இல்லை மறுபடியும் இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்கோ, இதுதான் விதி. இவங்க சொல்கிற கணக்கு என்னென்னா, அதை இப்போ சென்னையெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு 4000 கோடி கொடுத்தாங்களா?
ம்.
அதை வாங்கி வாயில போட்டுட்டாங்களா? வாயில போட்டு ஒரு துளி மழை வெள்ளம் துளி கூட இனிமேல் வடியாது, ஜாலியாக இருங்க மக்கள்லாம் அப்படின்னு சொன்னாங்களா? அதற்கு பிறகு மக்கள் என்ன சொல்கிறது, கொஞ்சம் அலர்ட்டாவது இருந்திருப்பாங்க. அதை கூட இல்லாமல் இது பண்ணிட்டாங்களா? இப்போ ஒரு வேளை மறுபடி சார் இன்னும் ஒரு 4000 கோடி கொடுங்க சார், சென்னையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் ரெடி பண்ணுறோம்னு சொல்லி மத்திய அரசாங்கத்திட்ட கேட்டால் மத்திய அரசாங்கம் கொடுக்குமா? கொடுக்கணுமா? நீங்கள் மத்திய அரசு அதிகாரியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே 4000 கோடி கொடுத்தோம், அது நீங்கள் ஒன்றுமே பண்ணல, அது என்ன பண்ணீங்கன்னு முதல்ல கணக்கு கொடுங்கன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? அப்படித்தான் இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் கொடுக்குற ஃபண்டெல்லாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மழை வெள்ளம் வந்திருக்கிறது, நிலச்சரிவு வந்திருக்கிறது, அங்கே உங்கள் மக்கள் செத்துட்டு இருக்காங்க. அப்போ கூடவும் இப்படி மட்டமான அரசியல் தான் பண்ணிட்டு இருப்பீங்களா? மக்களை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டீங்களா? அங்கே இராணுவம் வந்து பிரிட்ஜு போடுது, இராணுவம் வந்து மக்களை காப்பாற்றுது. இன்றைக்கு அங்கே கடவுள் யார் அப்படின்னு கேட்டால் கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவோ, இல்லாட்டி இந்துக்களுக்கு விஷ்ணுவோ, இஸ்லாமியர்களுக்கு முகமது நபியோ கிடையாது. இப்போ அங்கே போய் கேட்டிங்கன்னா எல்லா மதத்தினருக்கும் இராணுவ வீரன் தான் கடவுளாக தெரிகிறான். அவன் தான் அங்கே போய் காப்பாற்றிட்டு இருக்கான். மத்திய அரசாங்கம் தான் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்களுடைய பணிகள், உங்களுடைய காவல்துறையோ, உங்களுடைய பேரிடர் மீட்பு குழுவோ, அல்லது மாநில பேரிடர் மீட்பு குழு சொல்கிறேன், இல்லை தீயணைப்புத்துறையோ, இல்லை வேறு என்ன அதிகாரிகளை எப்படி அங்கே யூட்டிலைஸ் பண்ணி மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு பண்ணுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இப்படி பேரிடர் சமயங்களில் அரசியல் பண்ணுற கேவலமான போக்கு இல்லை இந்திய அரசியலில். இப்போ அது தமிழகத்தில் தான் எனக்கு தெரிஞ்ச ஆரம்பிச்சது. இப்போ கேன்சர் மாதிரி இப்போ கேரளா
எந்த விஷயத்துலேருந்து தமிழகத்தில் ஆரம்பிச்சது?
திமுக வந்ததுலேருந்து ஆரம்பிச்சது. பேரிடர் மீட்பு டைமில் வந்து இதை பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாநில அரசாங்கன்றதும் சரி மத்திய அரசாங்கம்ன்றதும் அரசாங்கங்கள், கட்சிகள் கிடையாது.
அரசாங்கங்கள் என்ன பண்ணுன்னா மக்களை காப்பாற்றுகிற பணியை தான் செய்யும். கட்சிகள் தான் அரசியல் ரீதியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கும். இப்போ என்ன இங்கே ஒரு ஃபார்மேட் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க செய்கிற தப்பை மறைக்கிறதுக்காக மத்திய அரசாங்கத்தின் மேலே ஏதாவது பழி போட்டு தப்பிக்கலாமா? நாங்கள் எது சொன்னாலும் நீங்கள் மத்திய அரசாங்கத்து மேலே தான் பழி போடுவீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ எதுக்கு சார் உங்களுக்கு ஓட்டு போடணும்? எல்லா பவரும் அவங்கக்கிட்ட தான். நீங்கள் எதுனாலும் அவங்ககிட்ட தான் கையேந்துவீங்க, அவங்ககிட்ட தான் காசு.
ஓட்டு மறுபடியும் 40க்கு 40 ஓட்டு போடுறாங்களே.
இல்லை, நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, ஓட்டு எதுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி இல்ல, ஓட்டு எதுக்கு?
நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நான் என்ன சொல்கிறேன், மக்கள் அப்படி தானே யோசிக்கணுன்றேன், யோசிப்பாங்கன்றேன். உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு 40க்கு 40 ஆஹா ஓஹா வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, போட்டாங்க, உட்கார வச்சுட்டாங்க. அந்த மக்களுக்கு என்ன சார் பண்ண போகிறீங்க நீங்கள்? உங்களையும் நம்பி தமிழக அரசாங்கத்தில் தலைமை பொறுப்பில் உட்கார வச்சிருக்காங்களா? அந்த மக்களுக்கு என்ன பண்ண போகிறேன்? நான் கட்டுற வரியில் 50% உனக்கு போகுது இல்லை, அதில் என்ன தான் பண்ணுவேன்? நீ எதுக்கு எடுத்தாலும் நான் மத்திய அரசாங்கத்திட்ட கை நீ இந்த கையந்திர கையந்திரனா அப்போ மக்கள் இயல்பாகவே யோசிப்பாங்க தானே. உனக்கு போடுறதுக்கு பிஜேபிக்கு போட்டால் அவங்க நல்லதாக பண்ணுவாங்கல்ல, நீ எப்படி அங்கே தான் போய் அவங்கள தான் குறை சொல்லுவேன், அவங்கள்ட்ட தான் வாங்கணும்னுவேன், அவங்கள்ட்ட தான் கையேந்துவேன். அது டைரெக்டாக அவங்கள்ட்ட போட்டுக்கலாமே, எதுக்கு நடுவில் ஒரு மீடியேட்டர்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. அதுதான் சொல்கிறேன், இது ஒரு குவாசி ஃபெடரல் கண்ட்ரி. மாநில அரசாங்கத்திற்கென்று சில கடமைகள் இருக்கிறது. அந்த கடமையெல்லாம் என்னைக்கு தான் நீங்கள் பண்ணுவீங்க? எப்போ பண்ணுவீங்க? அதானே கேள்வி.
சரி, ஓகே சார். மறுபடியும் நீங்க சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாநில அரசு இந்த மாதிரியான பேரிடர் காலத்துல தொடர்ச்சியா வந்து
அற்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது என்னுடைய குற்றச்சாட்டு.
இனி வரும் காலங்கள்ல இந்த
குறிப்பாக திராவிடம் கம்யூனிசம் சார்ந்த அரசு
ஓகே, இனி வரும் காலங்கள்ல மாநில அரசு இந்த மாதிரியான பேரிடர் காலத்துல எப்படி செயல்படணும், உங்களுடைய கருத்து?
எப்படி யோசிக்கணும்? அங்கே வந்து செத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள், அவங்கள காப்பாற்றுவது தான் உங்களுடைய தலையாய கடமை. மத்திய அரசாங்கம் வந்து அதை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவங்க கூட நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க. அப்போ உங்களுடைய அரசியல் அற்ப மூட்டைகள் எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு மக்கள் எல்லாம் வெளில வரட்டும், இயல்பு வாழ்க்கைக்கு வரட்டும், அவங்கள 10 பேரை காப்பாற்றுங்க, அப்புறமா அரசியல் பண்ணிங்களா? எங்கே போயிட போகுது? இப்போது நீங்கள் வந்து திருநெல்வேலி இந்த உங்களுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா இவர் இந்த இயக்குனரை கூப்பிட்டு போய் இவர் மாரி செல்வராஜும் உதயநிதியும் நின்றுட்டு இருந்தாங்க.
மாரி செல்வராஜ்
இங்கே அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. லோக்கல் கலெக்டருக்கு தெரியாது, எஸ்பிக்கு தெரியாது, லோக்கலில் இருக்கிற மற்ற அரசு அலுவலர்கள் அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாது, இவருக்கு தெரியுமா? சினிமா டைரக்டர் கேட்டால் அவருடைய ஊர்.
இது பத்தி இல்ல இது பத்தி வடிவேலு அவர்கள் சொன்னது என்னன்னா, அவரும் அந்த ஊருக்காரர் தானே அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதாங்க சொல்கிறேன். ஐயோ தம்பி, நீங்கள் என்ன ஊருப்பா?
நான் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். தஞ்சாவூரில் வெள்ளம் வருது, நீ போய் பண்ணுறதை விட தஞ்சாவூர் எஸ்பியால் தானேப்பா பண்ண முடியும், தஞ்சாவூர் கலெக்டரால் தானேப்பா ப்ராக்டிக்கலாக யோசிப்பேன். உன் ஊர்னா உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? நீ அங்கே நிற்கிற, உன்னை சுற்றி அவ்வளோ அதிகாரிகள் நிற்கிறாங்க, அந்த டைம் அந்த சோர்ஸ் வேஸ்ட்டு தானே, வேஸ்ட்டு தானே. எதுக்கு இந்த சீனு? நீங்கள் சினிமாவில் படம் எடுத்தீங்கன்னா ஓகே, உங்கள் படம் ஓடுதா ஓகே, உடனே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும் அர்த்தமா?
இப்போ மாநில அரசு அப்படிங்கிறது வந்து சரியான கோஆபரேஷன்ல தான் அவங்க மைனஸ்
ஆமாம், இது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காமெடி ஆக்டருக்கெல்லாம் கருத்து சொல்கிற அளவுக்கு அரசு எந்திரங்களும் அரசியல் சார்ந்த அறிவும் குறைஞ்சு போனது தான் ஆச்சரியமா இருக்கு. வடிவேலு சொல்றதெல்லாம் ஒரு கருத்துன்னு எடுத்துட்டு வந்து கேட்குறீங்க.
இல்ல, அவர் சொன்ன ஒரு விஷயத்த சொல்றேன்.
சொல்றேன், அதெல்லாம் எடுத்துட்டு வந்து சைட்டேஷனாக காட்டுறீங்க. அவர் என்ன பெரிய அப்படி அரசியல் ஞானியா? அவர் காமெடி ஆக்டர் சார். சார் நல்லா காமெடி பண்ணாரு சொல்லுங்க, கை தட்டுறேன், ரசிக்கிறேன். அவர் என்ன தெரியும் அரசியலை பற்றி வடிவேலுக்கு? அரசியல் அமைப்பு, ஒரு மாநில அரசு, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பு, இராணுவத்தினுடைய கோஆர்டினேஷனு, இதை பற்றிலாம் கருத்து ஒரு காமெடி ஆக்டர் வந்து சொல்லுவாரா? யார் எதை பேசணுன்றதே இல்லாமல் போச்சாரா சார்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்ன வள்ளுவனுடைய வம்சத்தில் வந்தவங்க நாம. இனிமேலாவது இந்த மாதிரி அறிவுக்கு ஒவ்வாத வாதங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிப்போம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.